தொழில்நுட்பம் வளர்ந்து வளர்ந்து கொண்டு வரும்போது ஒவ்வொரு அஹ், மாற்றங்கள் வந்து எங்களை வந்து நிலகுலைய செய்யுது. ஸோ இது ஏற்கனவே இருக்கிற சிஸ்டங்கள். அதான் என்னன்னு சொன்னால் எங்களோட சோஷியல் மீடியாக்களை மற்றவங்க களவாடுறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக காலமாக, அதாவது நாள் போக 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 ஒவ்வொரு ஆக்களோட சோஷியல் மீடியா, அந்த பிரபலமானவங்களோட சோஷியல் மீடியாக்களை வந்து ஹேக் பண்ணி எடுக்கிறாங்க. ஹேக்கர்ஸ்ன்னு சொல்லி களவாடுறது. அவங்க களவாடி என்ன செய்றாங்கன்னு சொன்னால் அதை வச்சு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்ல இருக்கிறவங்கள வச்சு அஹ், பணம் வாங்குறது, பிளாக்மெயில் பண்றது, இல்லாட்டி இவங்க தொடர்பான பதிவுகள் அவங்களோட ஐடியிலே வித்தியாசமான முறையில் போடுறது நடந்து கொண்டிருக்குது. ஸோ அந்த வகையில் டிக்டாக்ல வந்து உங்களோட ஐடியை வந்து யாராவது களவாட முயற்சி செய்தால் கூட, உங்களை அறிந்து, அறியாமல் முயற்சி செய்கிறது சாத்தியமற்ற விஷயம், அறிந்தும் ஏதாவது உங்களோட மைண்டை வாஷ் பண்ணி, அதாவது ஏதாவது சொல்லி கிள்ளி உங்களோட பின்கோடுகள், ஓடிபி நம்பர்கள், பாஸ்வேர்டுகள், இமெயிலில் வர்ற ரிக்வஸ்ட் நம்பர்ஸ் எல்லாம் வாங்கி தான் அவங்களால அது முடியும். சாத்தியமான விஷயம். அப்படி சாத்தியமற்ற விஷயம் நூற்றுக்கு ஒரு வீதம் தான். ஸோ அப்படி கூட நீங்கள் அதெல்லாம் கொடுத்தும் உங்களோட டிக்டாக் ஐடியை வந்து யாருமே களவெடுக்காம எப்படி பாதுகாத்து கொள்றது, அதை தான் வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன். வீடியோ முழுமையாக பாருங்க. பார்த்து அதன்படி உங்கள் ஒவ்வொரு வர்ற டிக்டாக் அக்கௌண்டையும் வந்து நீங்கள் கவனமாக வச்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் டிக்டாக் அக்கௌண்ட்ல வந்து இப்போ தெரியும் உங்களுக்கு, ஒரு சில இடங்களில் மானிட்டரைஸ் ஒரு விஷயம் இருக்குது. யூடியூப்பை போலவே காசுகள் வேற வழிகிட்டது. இப்போ யூடியூப்ல காசு ஏர்ன் பண்ற மாதிரி டிக்டாக்லையும் காசு வருது. ஸோ நீங்கள் ஒரு லட்சம் ஃபாலோவர்ஸ், ஐம்பதாயிரம் ஃபாலோவர்ஸை வச்சுக்கொண்டு அஞ்சு மில்லியன் லைக், பத்து மில்லியன் லைக்கை வச்சுக்கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏர்னிங் இருக்குமாங்க. ஸோ ஏர்னிங்குக்காக களவாடுறவங்களும் இருக்கிறாங்க. உங்க நீங்கள் ஒரு அஹ், பிரபலமான செலிபிரிட்டி நபராக இருந்தால் உங்களோட ஐடியை வச்சுக்கொண்டு வேறு வேறு வேலைகளை பார்க்கலாம். ஹேக் பண்ணுறது சும்மா உங்களை பழி வாங்குறதுக்காண்டி ஹேக் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதை எடுத்துக்கொண்டு மற்றது நீங்கள் தவறுதல் நினைக்கக்கூடாது. எங்கட எல்லாம் அஞ்சு ஃபாலோவர்ஸ் பத்து ஃபாலோவர்ஸ்ல இருக்குது, ஆனால் எங்களை ஹேக் பண்ணி என்ன செய்ய போறாங்கன்னா யோசிக்கக்கூடாது. உங்களோட அக்கௌண்ட் எல்லாம் முக்கியமான அக்கௌண்ட். நீங்கள் சமூகத்தில் எப்படியான ஆட்கள் பார்ப்பாங்க. ஸோ அதை வச்சுக்கொண்டு உங்களை வச்சு மற்றவங்களை த்ரெட் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க, உங்களை வச்சு மற்றவங்களை வந்து புடுங்குறதுக்கு பார்ப்பாங்க, உழைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ இதன் காரணமாக ஐடி சோசியல் மீடியா is கவனம். அதுலேயும் டிக்டாக் மிக இப்போ தீவிரமாக ஃபேஸ்புக்கு அடுத்து டிக்டாக் தீவிரமாக இப்போ ஹேக் பண்ணப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ இப்படியான உங்களோட தரவுகள் உங்கள்கிட்ட இந்த எடுத்தும் ஹேக் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து அங்கே அவங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாக அமைகிறதுக்கு ஏற்ற வகையில் டிக்டாக்ல ஒரு செட்டிங் இருக்குது, டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் சொல்லி. ஸோ அதை தான் வீடியோவில் சொல்ல போகிறேன். உள்ள வீடியோ வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிரியோசமாக இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி, கட்டாயம் பயன்படுத்தி ஆகணும்ன்ற ஒரு நிபந்தனைகளை நீங்கள் இருக்கிறீங்க. ஏன்னா அப்படி போகுது சமூகம் இப்போ தொழில்நுட்ப வளர்ச்சியால். ஸோ அதை பயன்படுத்துங்க. அத்தோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய யூடியூப் சேனல் Nirosh Santhuru நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் கையோட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் இப்படியான வீடியோக்களை நான் அப்லோட் பண்ணும்போது உங்களோட பார்வைக்கு தென்படக்கூடும். ஸோ அதோடு சேர்த்து என்னுடைய வலைத்தளமான, அதாவது எங்களோட கம்பெனி வெப்சைட்டான Nerikkalam டாட் காமும் உங்களுக்கு தேவையான ஒரு சில தகவல்களை உள்ளடக்கி இருக்குது. ஸோ அங்கேயும் நீங்கள் அஹ், தொடர்ந்து பயணிச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் செய்திகளாக பிரசுரிக்கப்படுறது, யூடியூப்ல காணொலியில் விளங்காத சில விஷயங்கள் அங்கே உங்களுக்கு எழுத்து வடிவிலாக இருக்கும். ஸோ உங்களுக்கான தெளிவுகள் அங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேறு வேறு விடயங்கள், சோஷியல் மீடியா தொடர்பான அறிவுரைகள், உதவிகள்னு சொல்லி வேறு வேறு விடயங்கள்லாம் அங்கே இருக்குது. ஸோ அதுகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வந்து இப்போ உங்களோட டிக்டாக்கை வந்து மற்றவங்களால் களவாட முடியாத அளவுக்கு பாதுகாத்து வச்சுக்கொள்வது எப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட டிக்டாக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே இந்த மூணு கோடு இருக்கும். இதில் கிளிக் பண்ணி எங்கள் செட்டிங் அண்ட் ப்ரைவசிக்குள்ளே வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து இந்த செக்யூரிட்டி அண்ட் பெர்மிஷன்ஸ் சொல்லியிருக்குது. இதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இங்கே security alert, security checkup, manage devices, two step verification, save log info, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை தான் நாங்கள் இதுக்குள்ள பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செக்யூரிட்டி அலர்ட். நார்மலாகவே இந்த செக்யூரிட்டி அலர்ட் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட டிக்டாக் வேறு எங்கேயும் அன்யூஷுவலாக பாவிக்கப்பட்டிருக்கா, நீங்கள் வளமையாக பாவிக்கிற லொக்கேஷனை தவிர்த்து, வளமையாக பாவிக்கிற டிவைஸை தவிர்த்து, லொக்கின் அட்டம்ப்டை தவிர்த்து வேறு எங்கேயும் அன்யூஷுவலாக ஆக்ட் ஆகிருக்கான்னு பார்ப்பாங்க. பார்த்து அப்படி இருந்துன்னு சொன்னால் இதுக்குள்ளே உங்களுக்கு அலர்ட் ஒன்று வரும். ஸோ இது வந்து முதலாவது பாதுகாப்பு முறை. அடுத்தது அப்படியே நீங்கள் பேக்கில் வாங்க. பேக்கில் வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்யூரிட்டி செக்கப்னு சொல்லி, இது ஒரு சில டிவைஸ், ஒரு சில நாடுகளில் ஒரு சில மொபைல் ஃபோனோட வேர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இது டிக்டாக்ல அவைலபிளாக இருக்கும். நிறைய பேருக்கு இது இருக்காது. ஸோ அது வந்து நீங்கள் உங்களுக்கு இருந்துன்னு சொன்னால் நீங்கள் சும்மா நார்மலாக கிளிக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் இதில் எல்லாமே க்ரீனாக இருக்கணும். உங்களுக்கு எல்லாமே க்ரீனாக இருந்ததுன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. க்ரீனாக இல்லாமல் எதுவாவது இருந்ததுன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் அதுகளை க்ரீன் கலரில் மாற்றணும். அதாவது நீங்கள் அந்த செட்டப் அமைப்புகளை வந்து செய்து எடுத்துக்கொள்ளணும். என்ன காரணம்னு சொன்னால் இது உங்களோட ஃபோனுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு அமைப்பு முறைகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கெதர் பண்ணி அது வந்து செக்யூரிட்டி செக்அப் பண்ணி சொல்லுது. அது டிக்டாக்காலே உங்களுக்கு செக்அப் பண்ணி தரும், எல்லா விஷயமும் ஓகே பர்ஃபெக்டாக இருக்குது, உங்களோட டிக்டாக் சேஃபாக இருக்குன்னு சொல்லி. ஸோ அதனால் இதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே பேக்கில் வாங்க. இந்த விஷயந்தான் நீங்கள் வந்து கட்டாயம் பார்க்க வேண்டியது. அதாவது உங்களோட டிக்டாக் வந்து ஏற்கனவே வேறு எங்கேயாவது டிவைஸில் இருக்குதான்னு சொல்லி. இப்போ இது வந்து என்னுடைய டிக்டாக் பாருங்கள், என்னுடைய ஒற்று ஃபோனை தவிர வேறு எங்கேயும் போகாது. ஏன் போக இயலாது, கஷ்டம். ஏன்னு சொன்னால் அந்தளவுக்கு நான் செக்யூரிட்டியை வந்து பலப்படுத்தி என் செட்டிங் அமைப்பெல்லாம் வச்சிருக்கிறதால வந்து வேறு எங்கேயும் திறக்கல. அது ஈவன் என் கம்ப்யூட்டர்லையோ என் லேப்டாப்லையோ எதில் திறக்கிறதா இருந்தாலும் இதில் இருக்கிற அவ்வளோ சிஸ்டம் நான் ஓகே கொடுத்தா மட்டும்தான் நான் இந்த டிக்டாக் வந்து மாறி திறக்கலாம். ஸோ அதுக்கான அடுத்த கட்டம் தான் அப்படியே பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன். இதில் பாருங்கள், டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனில் வந்து ஒரு நாலஞ்சு விஷயம் இருக்குது. ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபோன் நம்பர், அதாவது நீங்கள் உங்களோட டிக்டாக்கை நீங்களோ இல்லாட்டி வேறு யாரோ ஓப்பன் பண்ணும்போது ஓடிபி கோட், வெரிஃபிகேஷன் கோட் வரும், அது கட்டாயம் கொடுக்கணும். அதை கொடுத்த பிறகு எங்களோட இமெயிலுக்கு கன்ஃபர்மேஷன் கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், என் இமெயிலுக்கு you will receive a verification code, அதுக்கும் போகும், அதை கன்ஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ண பிறகு அடுத்த கட்டமாக பாஸ்வேர்டு கேட்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ண போகிறோம்னு சொன்னால் பாஸ்வேர்டு என்டர் பண்ண கேட்கும். பாஸ்வேர்டு என்டர் பண்ண பிறகு ஃபோன் நம்பருக்கு ஓடிபி கேட்கும் அல்லது இமெயிலுக்கு ஓடிபி கேட்கும். ஸோ மாறி மாறி குழப்பி கொண்டே இருக்கும். இதில் எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் இப்போ நான் ஏற்கனவே வீடியோ உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நாங்கள் இதில் ரெண்டு கட்ட மூன்று கட்ட பாதுகாப்பு முறை இருக்குது. ஸோ எங்களை ஹேக் பண்ண போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஏதாவது ஒரு கட்டத்தை யூஸ் பண்ணால் கூட அடுத்த ரெண்டு கட்டத்தில், அதாவது இப்போ ஃபோனை யூஸ் பண்ணி ஓடிபி அவங்களோட சிம் கார்டு எங்களை எடுத்துட்டாங்க, ஹேக் பண்ணி அவங்களோட ஹைக்குள்ளே இருக்குது, அதை வச்சு ஆன் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இமெயில் வெரிஃபிகேஷனும் பாஸ்வேர்டும் இருக்குது. அதை நாங்கள் கொடுக்காம விட்டோம்னாவே தப்பிடும். அதே மாதிரி இமெயிலை வச்சுருக்காங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஃபோன் நம்பரும் இருக்குது, பாஸ்வேர்டும் இருக்குது. ஸோ அதால் தப்பிடும். அதே மாதிரி இவ்வளவு நீங்கள் செய்த பிறகு இதெல்லாம் நீங்கள் சரிபட செய்யலைன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் ஆன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் நீங்கள் செய்த பிறகு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேனேஜ் ட்ரஸ்ட் டிவைஸ், அதாவது நாங்கள் எந்த டிவைஸில் எங்கள் tiktok ஓப்பன் பண்ணுறதுக்கு அலவுட் பண்ணுறோம். இந்த இப்போ என்னுடைய ஃபோன் வந்து சாம்சங் கேலக்ஸி ஏ ஃபிஃப்டி த்ரீன்னு சொன்னால் இதில் மட்டும் இந்த tiktok ஓப்பன் பண்ணலாம். வேறு எந்த டிவைஸ் எந்த டிக்டாக்கை அக்சஸ் பண்ணாலும் நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு பார்த்தோம் செக்யூரிட்டி அலர்ட்னு சொல்லி அதில் எங்களுக்கு அலர்ட் வரும். அதோடு சேர்த்து இந்த டிவைஸில் மட்டும்தான் டிக்டாக்கை வந்து எந்தவித two step verification O T P கோட்டோ எதுவும் பாஸ்வேர்டு இல்லாமல் தண்டவாடில் ஓப்பன் ஆகும். அதுக்குன்னு சொல்லி நான் அலோட் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் உங்களோட லேப்போ கம்ப்யூட்டரோ ஏதாவது டிவைஸை வந்து இதுக்குள்ள நீங்கள் ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணலாம். இதில் ஆட் பண்ணாத எந்த ஒரு டிவைஸுக்கும் இந்த மூன்று கட்ட நாலு கட்ட செக்யூரிட்டி ரிக்வஸ்ட் வந்து அது கொடுத்து கொண்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து எங்களோட tiktok அக்கௌண்ட்டை வந்து நாங்கள் பாதுகாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அந்த முறை. இப்போ பேக்கில் வாங்க, பேக்கில் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள் ஃபோன் நம்பர். ஃபோன் நம்பர் இது ஆஃபில் இருந்துன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு உங்களோட டிக்டாக்ல நீங்கள் ஃபோன் நம்பர் ஆட் பண்ணிக்கிங்களான்னு பார்க்கணும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஆட் பண்ண பிறகு தான் இதில் வந்து நீங்கள் அதை ஆன் பண்ணிக்கொள்ளணும். சில பேர் வந்து ஃபேஸ்புக் ஜிமெயிலில் திறந்துருப்பீங்க, அதால் இமெயிலில் திறந்ததன் காரணமாக அது வந்து இங்கே ஃபோன் நம்பர் காட்டாது. ஸோ ஃபோன் நம்பரை ஃபஸ்ட்டுக்கு ஆட் பண்ணணும். இதில் நீங்கள் போனால் கூட அதை ஆட் பண்ண கேட்கும். நீங்கள் இப்படி கிளிக் பண்ணோடனே அது ஆட் பண்ண கேட்கும். இதில் அப்டேட் கொடுத்தேன்னு சொன்னால் வேறு நம்பர் மாத்திரண்டார் சொல்லி மாற்றலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இமெயில். சில பேர் வந்து ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துருப்பீங்க, இமெயில் கொடுத்துருக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு இதை தொட்டோடனே அதை அப்டேட் பண்ண கேட்டோடனே இமெயில் ஆட் பண்ணி அப்டேட் பண்ணிங்கன்னா சரி. அதேமாதிரி கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்வேர்டு. சில பேர் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கூகுளை கொண்டு வச்சு tiktok ஓப்பன் பண்ணி பாவிச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் கட்டாயம் உங்களோட பாஸ்வேர்ட் செட்டிங்கில் போயிட்டு பாஸ்வேர்டை ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் சேவ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் உங்களோட டிக்டாக்கள் வந்து நான் காலப்போக்கில் நீங்கள் செலிபிரிட்டி ஆனாலும் அல்லது யாரையாவது கண்ணு குத்தி சென்றாலும் நீங்கள் அதை வந்து சேவ் சேவ் பண்ணி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் வேறு யாரும் உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகள் உங்களோட tiktok நெட்டை தான் நானும் பாவிக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாலும் பின்னால் ஃபியூச்சரில் நீங்கள் ரிகவர் பண்ணுறதுக்கும் இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுகளை முதல்ல பார்த்து செய்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த மூன்றாவது இருக்குது ஒத்தன்டிகேட்டர் அப்ளிகேஷன் வந்து தயவு செய்து நான் அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னு சொன்னால் அது கொஞ்சம் டேஞ்சரஸ். அது வந்து உங்களை எல்லாராலையும் வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியாது. அது வந்து இனியிலன்ற ஒரு பாதுகாப்பு முறை தான், ஆனால் எல்லாராலையும் ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணலை. என்னென்னு சொன்னால் அதில் ஒவ்வொரு ஃபிஃப்டி செகண்டுக்கு ஒருக்கா கோட்டை மாற்றி மாற்றி அனுப்பிட்டு இருக்கு. நீங்கள் சரியான முறை என்டர் பண்ணலைன்னு சொன்னால் உங்களோட tiktok ஐடியும் உங்களோட கையை விட்டு போன மாதிரி போயிடும். ஸோ அதனால் அதை நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். தெரிஞ்சவங்க மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், தெரியாதவங்க அதுக்குள்ளே கை வைக்க போகாதீங்க. ஸோ நீங்கள் இங்கே tiktok செட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கில் வாங்க, இந்த இப்போ அக்கௌண்ட் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இங்கே தான் உங்களோட பாஸ்வேர்டு இன்ஃபர்மேஷன் எல்லாம் இருக்குது. ஸோ பாஸ்வேர்டை நீங்கள் என்டர் பண்ணுங்கள். அதோட பாஸ் கீயை கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். உங்களோட ஃபோன் ஸ்க்ரீன் லாக் அல்லது உங்களோட ஃபேஸ் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்தையும் கொடுக்கலாம். அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அங்கே உங்களுக்கு மொபைல் நம்பர் அண்ட் இமெயிலை வந்து நீங்கள் அதில் என்டர் பண்ணக்கூடிய இருக்கும். ஸோ அதெல்லாம் ஏற்கனவே நான் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு டிக்டாக்ல தெளிவுபடுத்தி எல்லாம் போட்டிருக்கேன். ஸோ இதுகளை வச்சுக்கொண்டு உங்களோட ஐடியை நீங்கள் சேஃபாக பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இதுதான் அந்த மெத்தட். இப்போவே இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தயவு செய்து உங்களோட டிக்டாக்ல இந்த செட்டிங் அமைப்பு எல்லாத்தையும் போயிட்டு மாற்றி ஒன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இனிமேல் ஃப்யூச்சரில் சொல்லலாது, எந்த பக்கத்தால் ஹேக் பண்ணி வருவாங்கன்னு சொல்லலாது, எவனவன் எடுக்க போகிறான்னு தெரியாது. ஹேக்குன்னு சொன்னால் ஹேக்கர்ஸ் தான் இல்லை, எங்கள்கிட்ட ஐடியா பக்கத்தில் இருக்க சொந்தக்காரன் களவெடுத்தாலும் அதுவும் ஹேக் தான். ஸோ அதன் காரணமாக உங்களோட ஐடியா சேஃபாக வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிரியோசனமாக இருக்கும்னு சொன்னால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களுக்கும் இது பிரியோசனமாக அமையட்டும்.